தமிழகம் தலைநிமி தமிழகம் தலைநிமிர தமிழனின் எழுச்சி பயணத்தின் இந்த காஞ்சி மண்ணில் உங்களை எல்லாம் சந்திக்கின்ற அரிய வாய்ப்பினை பெற்றமைக்கு காமாட்சிக்கும் வரதராவ் பெருமைக்கும் குமரக்கோட்டம் முருகனுக்கும் இன்றைக்கு கும்பாபிஷம் ஏகாபுர நாள் ஆண்டவனுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கின்ற தாமரை ஜெகதீஷன் முன்னாள் அமைச்சர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட கழக செயலாளர் எனது நண்பர் சோமசுந்தரம் அவர்களே காஞ்சி பன்னீர்செல்வம் எக்ஸ் எம்பி அவர்களே முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எனது அன்புக்குரிய நண்பர் பாலஜபாத் கணேசன் அவர்களே மலையூர் புருஷோத்தமன் தமிழ் மாநில காங்கிரசினுடைய மாவட்ட தலைவர் ஐஜேகியினுடைய மாவட்ட தலைவர் மதிப்புக்குரிய முத்து புதிய நிதி கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் திரு ராஜேந்திரன் முன்னாள் மாவட்ட தலைவர் பாபு பொதுச் செயலாளர் பத்மநாபன் எல்லம்மாள் செல்வம் ஆனந்த் பாபு பூங்காபுரம் தனலட்சுமி ராணிப்பேட்டை ஆனந்தன் உள்ளிட்ட இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பல்வேறு பொறுப்புகளை தாங்கி நமது கழக உடன்பிறப்புகள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மண்டல தலைவர்கள் பொறுப்பாளர் அனைவருக்கும் எனது கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொண்டு காஞ்சி என்று சொன்னாலே நம்முடைய நினைவுக்கு வருவது நமது காஞ்சி காமகோடி பீடம் காஞ்சி காமகோடி பீடம் மூலம் ஆன்மீகத்தை வளர்த்த இந்த மண் தொண்டை நாடு சான்றோருடையதே என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த காஞ்சி மண் எல்லோருக்கும் அருமைக்கும் பெருமைக்கு உரிய மண்ணாகும் காஞ்சி என்று சொன்னால் இதனுடைய நாள்தான் பல்கலைக்கழகத்தினுடைய அந்த அளவிற்கு இணையாக காஞ்சியின் நமது பல்கலைக்கழகங்கள் இங்கே அறந்து இறங்கியிருக்கின்றன சங்ககால அரசரான தொண்டைமான் தொடங்கி பல்வேறு பல பேரரசுகளை தாங்கி விளங்கியதுதான் இந்த சிறப்பான மண் இந்த மண் இவ்வளவு அருமைக்கும் பெருமைக்கும் சிறப்பு வாய்ந்த இந்த மண் இப்பொழுது கடந்த நான்கே முக்கால் ஆண்டுகளில் எவ்வளவு சீரழிந்து இருக்கிறது என்பதை ஒரு வீடியோ காட்சி மூலம் நாம் இதிலே பார்க்கலாம் ஆயிரம் கோயில்களின் நகரம் என்று அழைக்கப்படும் அழகிய மாவட்டம் காஞ்சிபுரம் சங்க காலம் தொடங்கி இன்று வரை காஞ்சிபுரம் பட்டுக்கென உலக அளவில் அங்கீகாரம் இருந்து வருகிறது இங்குள்ள மக்கள் பெரும்பாலும் நெசவு தொழிலில் ஈடுபட்டு வருகிறார்கள் காஞ்சிபுரம் மாவட்டத்தின் உயிர்நாடியான நெசவு தொழில் உட்பட மாவட்டத்தின் பல்வேறு கூறுகளையும் துண்டாடியிருக்கிறது இந்த திமுக அரசு நெசவாளர்களுக்கு என்று தனி கூட்டுறவு வங்கி அரசு நூல் கொள்முதல் நிலையங்கள் ஜவுளி ஆணையம் என பல கவர்ச்சியான வாக்குறுதிகளை அள்ளி எறிந்தார்கள் ஆனால் மக்களுக்கு வந்து சேர்ந்ததோ ஏமாற்றம்

இது சந்தையில் நிலவும் போலி பட்டுக்களால் காஞ்சிபுரம் பட்டு நெசவாளர்களுக்கு மிகப்பெரிய அளவில் நஷ்டம் ஏற்படுகிறது இதை தடுக்க இந்த அரசு நடவடிக்கை எடுத்திருக்கிறார்களா விசைத்தறிகளில் தயார் செய்யப்படும் சேலைகள் கைத்தறி புடவைகள் என்று கூறி விற்பனை செய்யப்படுவதால் காஞ்சிபுரம் சற்று பகுதிகளில் பட்டு எனக் கூறி விசைத்தறி பட்டு படவைகளை விற்பனை செய்து வருவதாகவும் நான் வாஞ்சி நாள் வேண்டிய சாலே ஒரு நாளைக்கு ஒரு சில அதுதான் பட்டு சாலைன்னு சொல்லி விடுத்தான் பட்டு சாலை அது மிஷின் சாலை அது அப்படின்னு இப்ப இருக்கிற ஜெனரேஷன் முக்கியம் தெரியதில்லை

இந்த மாவட்டத்தின் விவசாயிகளும் விதிவிலக்கல்ல விவசாயிகள் படும் துன்பங்கள் எக்கச்சக்கம் நெல் மூட்டைகள் மழையில் நனைவதை தவிர்க்க சேமிப்பு கிடங்குகள் அமைக்கப்படும் என்றார்கள் கொள்முதல் நிலையத்தில் அடக்கி வைக்கப்பட்ட நெல் மூட்டைகள் மழையால் நனைந்து வீணாகிவிட்டன கொள்முதல் செய்யப்பட்ட நெல் மூட்டைகளை வியாபாரிகள் எடுத்து செல்லாததால் गोदாமில் நெல்லை பாதுகாப்பாக வைக்க முடியாமல் அரசு வந்து டிவிக்கு பேப்பருக்கு다 அரசு ஏங்கததரா மக்களாய் அந்த அரசு ஏமீமே தெரியல இந்த மாவட்டத்தின் அரசு மருத்துவமனைகளும் ஆதல பாதாலத்தில தான் இருக்கிறது சிபார்மது அரசு மருத்துவமனையில் பணியின் போது மருத்துவ உதவியாளர் மது அருந்தியும் வெளியாகியுள்ளது காஞ்சிபுரம் அரசு தலைமை மருத்துவமனையில் முறையான சிகிச்சை அளிக்காததை சமூக ஆர்வலர் வைத்து பூட்டி தட்டிக்கேட்டர் அவலம் அறிஞியுள்ளது சரி செய்ய வேண்டிய இதே பகுதியில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சரோ பிளீச்சிங் பவுடரை முறைகேடு செய்வதில்தான் அவருக்கு முழு கவனமும் இருக்கிறது சென்னை சேலையூர் ஏரியில் அமைச்சர் தாமோ அன்பரசன் ஆய்வு மேற்கொண்ட போது ஏரிக்கரையில் பிளீச்சிங் பவுடருக்கு பதில் விலை குறைவான வெள்ளை நிற பவுடர்

உண்மையிலே இதிலிருந்து தெரிவது என்னவென்றால் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் என்றைக்குமே தமிழர்களின் நலன் குறித்து சிந்திப்பதில்லை தங்கள் சுயலாபத்திற்காக எதை வேண்டுமானாலும் செய்வார்கள் இப்படிப்பட்டவர்களை வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விரட்டியடிப்போம் காஞ்சிபுரம் உட்பட தமிழகத்தின் வளர்ச்சிக்காகவே பாடுபடும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைய ஆதரவு அளிப்போம் இந்த வீடியோ பார்த்தீங்க இந்த வீடியோ பார்த்துட்டிங்களா எல்லாரும் நான் இந்த மீட்டிங் வரதுக்கு முன்னாடி தம்பி இந்த மீட்டிங் வரதுக்கு முன்னாடி ஓரிக்கை கிராமத்துக்கு போயிட்டு வந்தோங்க அப்போ அங்கே சொன்ன இந்த வீடியோ காட்சியில் பார்த்த அதே கோரிக்கை அவங்க சொன்னாங்க ஒரு அம்மா சொன்னாங்க ஒரு சாரி நாங்கள் வந்து செய்யணும்னாக்கி ஒரு வாரம் ஆகுது ஒரு வாரம் குடும்பத்தோடு சேர்ந்து வேலை பார்த்தா தான் எங்களுக்கு அந்த ஒரு சாரீ செய்ய முடியும் ஒரு சாரி செஞ்சாக்கி எங்களுக்கு மூவாயிரம் ரூபாய்க்கு நாலாயிரம் ரூபாய் விற்கும் ஆனா எங்களுக்கு சம்பளமே குடும்பத்தோடு பாத்தீங்கன்னா எங்களுக்கு பதினாலாயிரம் ரூபாய் வருது ஒரு வாரத்திற்கு குடும்பத்திற்கு பதினாலாயிரம் ரூபாய் வருகிறது ஆனால் எங்களுக்கு மூவாயிரம் ரூபாய் நாலாயிரம் தான் விற்க முடிகிறது இதையெல்லாம் சரி செய்வோம் என்று திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சி பொறுப்பு ஏற்றவுடனே சொன்னாங்க ஆனா இதுவரையில் நாலரை வருஷம் ஆச்சு ஒன்னும் செய்யல அது மட்டுமல்ல இந்த வீடியோல பார்த்தது மாதிரி இந்த வீடியோல பார்த்தது மாதிரி பட்டு சேலையில டூப்ளிகேட் வருது அதை கண்டுபிடிப்பதற்கு அமலாக்கத்துறைக்கு போகணும் அப்படிங்கிறான் அமலாக்கத்துறை இருக்குல்ல அந்த அமலாக்கத்துறை வேற இந்த அமலாக்கத்துறை வேற இப்ப அமைச்சர்களிட்ட போகக்கூடிய அமலாக்கத்துறை வேற கூட்டுறவு சங்கங்கள்ல சாரி எது இருக்குங்கிறது அமலாக்கத்துறை வேற நான் கூட முதல்ல அப்படிதான் நினைச்சேன் அதுக்கு விஷயம் தெரிஞ்சது நம்ம முன்னாள் அமைச்சர் சோமசுந்தரன் சொன்னார் இந்த இந்த துறை வேற அப்படின்னு சொன்னாங்க அந்த அளவுக்கு விசை தெரியாளர்களையும் காஞ்சி பட்டு நெய்வர்களையும் காப்பாற்ற தவறியது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆனால் இங்குள்ள எம்எல்ஏக்கள் திமுக சேர்ந்த வந்திருக்கிறாங்க நம்ம வாலஜா கணேசன் வர முடியல நம்ம சோமசுந்தரன் அவர்கள் வர முடியல என்ன காரணம் பொய்ய சொல்லியே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க ஆக நெசவாளர்களுக்கு கூலி உயர்வு என்பது மாவட்டத்திற்கு மாவட்டம் வேறுபடுது வேலூர் மாவட்டத்தில் நெசவாளருக்கு ஒரு கூலி காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஒரு நெசவாளர்கள் கூலி அப்புறம் சங்கரன் கோயிலில் ஒரு நெசவாளர்களுக்கு ஒரு கூலி இதை கூட சரி செய்ய முடியும் சோமனூர்ல சோமரூர்லேயே எல்லா நெசவாளர்களும் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா உண்ணாவிரதம் இருந்தாங்க உண்ணாவிரதம் இருந்தவன நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நாங்கள் எல்லாரும் போய் உட்கார்ந்து அவர்களுக்கு ஆறுதல் கூறி அங்கிருந்தே அமைச்சர்கிட்ட பேசணும் ஆனால் மறுநாளே எல்லாம் வந்து பேசி அதுக்கு ஒரு முடிவு கொண்டு வந்தான் எங்களை பொறுத்தவரையும் பாரத ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வருவையானால் இந்த நெசவாளர்களுக்கு நிரந்தரமான தீர்வு நிச்சயமாக நாங்கள் எடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்வோம் எங்களுடைய கூட்டணியுடைய கூட்டணி கட்சியுடைய தலைவர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் எங்களுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து உருவாக்கிய கூட்டணி தான் இந்த கூட்டணி அது தமிழ் மாநில காங்கிரஸ் புதிய நிதி கட்சி இன்னும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சி இன்னும் கட்சிகள் வர பத்திரிகையாளர்கள் கேட்டுட்டே இருக்கிறாங்க கூட்டணி இவ்வளவு தானா இவ்வளவு தானா எல்லாம் பொறுமையா இருங்க ஜனவரி மாசம் ஆகட்டும் யார் யார் எங்கெங்க வர்றாங்க அப்படிங்கறத பொறுத்து பாருங்க ஆனா பொதுவாக தேர்தல் வரும்போதெல்லாம் தேர்தல் வரும்போதெல்லாம் புது புது கட்சிகள் வரும் புது புது கூட்டணிகள் வரும் புது புது சங்கங்கள் வரும் ஆனா வாடிக்கை நிறைய கட்சிகள் வந்து எனக்கும் அவருக்கு தான் போட்டி அவருக்கும் எங்களுக்கு தான் போட்டி சொல்லிட்டு இருக்காங்க ஆனா உண்மையிலேயே போட்டி எங்களுக்கு போட்டியே கிடையாது தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பீகாரில் வெற்றி பெற்றதை போல இதே மாதிரிதான் சொன்னாங்க ராகுல் காந்தி சொன்னார் ஓட்சோரி ஓட்சோரி வாக்கு திருடாங்க பீகார்ல அறுபத்தஞ்சு வாக்கு அவங்க அறுபத்தஞ்சு லட்சம் வாக்குகள் இல்லையே அப்படின்னு சொன்னாங்க ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இது எவ்வளவு தெரியுமா எழுபத்தஞ்சு லட்சம் வாக்குகள் இன்னைக்கு இல்லாம போய் எழுபத்தஞ்சு லட்சம் பதினோராம் தேதி முடியும் போது அது ஒரு கோடி வாக்குகளா இருக்கும் அந்த ஒரு கோடி வாக்கு யார் வாக்கு தெரியுமா திமுக காரங்க வாக்கு ரெண்டாயிரத்தி ஆறுல செத்து போனவங்க இன்னும் உயிரோட இருக்காங்க திமுக சார்பில் இன்னும் உயிரோட இருக்காங்க எங்க இருக்காங்கன்னா வாக்கு சீட்டில் இருக்காங்க அதுதான் சார் எஸ்ஐஆர் அந்த சாரை நீக்கும் அப்படின்னா இல்ல இல்ல நாங்க உச்சநீதிமன்றத்துக்கு நீதிமன்றத்துக்கு போவோம் அப்படின்னா உச்ச நீதிமன்றம் அவங்க சொன்னாங்க ஒழுங்கா வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிவிட்டாங்க தலைகுடியோட வந்திருக்கிறாங்க இன்னைக்கு திமுக அதுக்கு மட்டுமா உச்ச நீதிமன்றம் போறாங்க திருப்பரங்குன்றத்துல திருப்பரங்குன்றத்துல கார்த்திகை தீபம் ஏத்தணும் ரொம்ப நாளா அந்த வழக்கு இருக்கு அந்த வழக்கை விசாரிச்ச நீதிபதி என்ன பண்ணாங்கன்னா இது உண்மையிலேயே நியாயமான விஷயம் அந்த தீபத்தூண்ல கார்த்திகை மாசம் நீங்கள் தீபம் ஏற்றலாம் ஒரு ஆர்டர் போட்டார் உடனே நம்முடைய முதலமைச்சர் மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் என்ன தெரியுமா உடனே கலெக்டர் ஒரு உத்தரவு போட்டு நூத்தி நாற்பத்தி நாலு உத்தரவை அமல்படுத்துங்க ஒரு நீதிமன்றம் ஒரு நீதிபதி ஒரு தீர்ப்பை வழங்கிய பிறகு நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு சொன்னால் அந்த கலெக்டருக்கு எவ்வளவு மன அழுத்தம் இருக்கும் எவ்வளவு திமிர் இருக்கும் யாருடைய பின்னணியில் அவர் இப்படி இருக்கிறார் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் அந்த கலெக்டருடைய நிலைமை என்ன பார்க்க வேண்டாமா அவ்வளவு தூரம் ஒரு மோசமான ஆட்சி அந்த நீதிபதி குறிப்பிட்டிருக்கிறார் அதிலே வந்து சொத்துரிமையும் இருக்கிறது வழக்கு ரொம்ப நாள் வழக்கு பல்வேறு வழக்குகள் இருக்கிறது என்கின்ற தீர்ப்பையும் வழங்கி இருக்கிறார் ஆனால் இன்னைக்கு அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் போயிருக்கிறார்கள் உச்ச போனவர்களாவது ஒரு நல்ல படிச்ச வைக்கிற பார்த்து அந்த ஃபார்ம் எல்லாம் ஃபில் பண்ணியிருந்தா கூட அவங்க அந்த நீதிபதி அந்த நீதி மனுவை ஏற்றிருப்பாங்க அது கூட நாயக்களை திருப்பி அனுப்பிட்டாங்க உடனே நீதிபதி மீது எல்லா நூற்று நூற்றி பத்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன பண்றாங்கன்னா நீ நீதிபதிகள்லாம் வந்து அதை தீர்ப்பாது நீதிபதி தீர்ப்பு செல்லாது நீதிபதி இம்பீச்மெண்ட் பண்ணணும்ட்டு பார்லிமெண்ட்டில் நீ குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு அமித்ஷா அவர்களை குடு குடு குடுன்னு கொடுத்துருக்கிறாரு எல்லாரையும் இந்த நீதிபதி எப்பொழுது அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சர் கலைஞர் இறந்து போகிறார் ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு தீர்ப்பை வாங்கி இருக்கிறது யாரேனும் இனிமேல் கடற்கரையில் யாரையும் புதைக்க கூடாது அப்படின்னு ஒரு தீர்ப்பு இருக்கிறது அது பாட்டாளி மக்கள் கட்சி வாங்கியது ஆனால் அண்ணன் எடப்பாடியார் சொன்னார்கள் கடற்கரையில் யாருக்கும் இடம் இல்லை புரட்சி தலைவர் புரட்சி அம்மாவுக்கு பிறகு அங்கு யாருக்கும் இடம் சொல்லிட்டார் சொல்லி உடனே கோர்ட்டுக்கு போறார் கோர்ட்டுக்கு போன உடனே கோர்ட் உத்தரவு இடம் கொடுக்கணும் சொல்லி எடப்பாடியார் என்ன செஞ்சார் கோர்ட் உத்தரவை மதித்து கலைஞருக்கு அந்த இடத்திலே புதைப்பதற்கு மெரினா கடல் இடம் கொடுத்தவர் நமது முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நீங்கள் நீதிமன்றத்தை மதிக்கிறீர்களா இன்றைக்கு யாரும் மதிக்கவில்லை நீதிமன்றத்தை அவபிப்பதே உங்களுடைய நோக்கம் ஆளுநருக்கு எதிராக ஒரு தீர்ப்பு வந்தது அப்பொழுது நீதிபதி நல்லவர்கள் என்று சொன்னீர்கள் இப்பொழுது உங்களுக்கு எதிராக ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது அப்ப நீதிபதி மோசமான உங்களுக்கு ஆதரவாக வந்தால் ஒரு தீர்ப்பு உங்களுக்கு எதிராக வந்தால் ஒரு எதிர்ப்பு இதுதானே திமுக நிலைமை நான்கே முக்கால் வருஷம் ஆச்சு இந்த காஞ்சிபுரம் மாநகராட்சியில் என்ன நடந்திருக்கு ஒரு திட்டம் போட முடியுமா வார்டுல ஒரு திட்டம் நடைபெற்றிருக்கிறதா இங்குள்ள மேயர் ஒரு திட்டம் போட்டால் ஒரு திட்டத்திற்கு ஐந்து லட்சம் ரூபாய் கமிஷன் கேட்பதாக இன்னைக்கு புகார் வந்திருக்கிறது உண்மையா இல்லையா எந்த திட்டம் இல்லை எல்லா கழிவு எல்லா ஓடைகளும் எதுவுமே சுத்தப்படுத்தவில்லை அவ்வளவு மோசமான ஒரு ஆட்சி இங்க அக்டோபர் மாசம் பெய்த மழையில் தும்பவனம் ஒரு கிராமம் தும்பவனத்தில் அருணாசலம் தெருவில் அங்க பாத்தீங்கன்னா கழிவு நீர் தேங்கி மழை நீர் தேங்கி வெளியே வர முடியாமல் பட்ட கஷ்டங்கள் ஏராளம் ஏராளம் இதையெல்லாம் சீரமைக்கதற்கு நாற்பது கோடி ரூபாய் செலவு செய்திருக்கிறோம் என்று கணக்கு எழுதியிருக்கிறார்கள் எங்க இந்த நாற்பது கோடி ரூபாய் இருக்கிறார்கள் ஆனால் எந்த வேலையுமே அங்க நடக்கல அவ்வளவு தூரம் மோசமான ஒரு சூழ்நிலை பாலாறு பாலாறுல தடுப்பணை கட்ட வேண்டும் என்று தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க திமுகவில் இன்றைக்கு வரை கட்டவில்லை காஞ்சிபுரம் வந்து உத்தரமேரூருக்கு பாலம் வேண்டும் தேர்தல் அறிக்கையிலே திமுக சொல்லி இருக்கிறார் ஆனால் இதுவரை செய்யவில்லை அந்த ஓரிக்கை கிராமத்து மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க வேதனைப்படுறாங்க ஆள்ாக்கம் அரசூர் சுருட்டல் போன்ற கிராமத்தீங்கன்னா அவ்வளவு இன்னைக்கு பார்த்தீங்க கிரஷர் குவாரிகள் எல்லா கனிமளவங்களும் கொள்ளையடிக்கப்படுகிறது ஆனால் அங்கே போக முடியவில்லை பள்ளிக்கு மாணவர்கள் கூட செல்ல முடியவில்லை எல்லாரும் வண்டிகள நிறைய லோடு ஏற்றிட்டு போறாங்க அங்க டூ வீலரில் எல்லாரும் பயந்து பயந்து போக வேண்டியிருக்கு இருக்குது கல்லோடு லாரியிலோடு ஏற்றிட்டு வரும்போது அவங்க ரொம்ப திணறிட்டு இருக்கிறாங்க அவ்வளவு தூரம் ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்கிறது நெசவாளர்களுக்கு கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக பனிரெண்டு பிரசன்ட் வட்டியை எட்டு பிரசன்டாக குறைப்போம் சொன்னாங்க இதுவரைக்கும் செஞ்சிருக்காங்களா இதுவரைக்கும் செய்யவில்லை கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக எல்லா உதவிகளையும் செய்வோம் சொன்னாங்க ஆயிரம் ரூபாய் மாதம் கொடுக்கிறார்கள் அதை இரண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தி தருவோம் என்று நெசவாளர்கள் சொன்னார்கள் இதுவரையில் அவர்கள் செய்யவில்லை இந்த லட்சணத்தில் கைத்தறி நெசவாளர்களுக்கு அவர்கள் என்ன செய்யப் போகிறார்கள் சோமனூரிலே ஒரு மிகப்பெரிய உண்ணாவிரதம் நடந்தது அங்க விசத்தெறியாளர்களும் உண்ணாவிரதம் இருந்தார்கள் நாங்கள் போய் பார்த்து ஆறுதல் கூறிய அமைச்சர் மூலம் உதவிகளை நாங்கள் செஞ்சோம் அந்த மண் காஞ்சிபுரம் மண் பல தலைவர்களை உருவாக்கிய மண் பல தலைவர்களை உருவாக்கிய மண் நாளந்தளா பல்கலைக்கழகத்திற்கு நிகராக பல பழைய கலாச்சாரத்தை கொண்ட மண் இந்த மண் இவ்வளவு தூரம் ஒரு மோசமான சூழ்நிலை இன்றைக்கு இருக்கிறது என்று சொன்னால் உண்மையிலே வெட்கப்பட வேண்டிய விஷயங்கள் நான்கரை ஆண்டு காலத்தில் தமிழ்நாட்டில் என்ன நடைபெறுகிறது என்பதை இன்னும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம் இப்ப நீங்க காஞ்சிபுரம் மக்களின் உள்ள முரல் அவர் என்ன பண்ணாரு ஸ்டாலின் தான் பொம்மை மாதிரி பார்த்துனா வருத்தினா போஸ் கொடுத்துனா காங்கிரம் பாரு எந்த பக்கம் மனாரு திருப்பி வந்தாங்க தமிழ்நாடு பிளாட் போட்டுருவாங்க போனாங்க இந்த பக்கம் அந்த பக்கம் மழை பெய்தா யாரும் போக முடியாது அவ்வளவுதான் இருக்கு மழை பெய்தா வீட்டுக்குள்ளேயே போக முடியாது மழை எல்லாம் வந்தா அங்க கழிவு நீர் தேங்குது ஜனங்களுக்கு நடக்கத்துக்கும் சிரமமா இருக்குது மழை நாள் வரைக்கும் இருக்கும் தண்ணி பக்க வாய்ப்பே இல்லை நாங்க தெரியவங்க எங்க கதை முடிஞ்சு போச்சு குழந்தைங்க ஸ்கூல் போற குழந்தைங்களுக்கு எப்படி காட்சி நல்லா இல்ல ஃப்ரீ பஸ் விட்டாங்க ஃப்ரீ பஸ் கார் மதிக்கத்தே கிடையாது அவங்க எங்க நிறுத்துறாங்க

விவசாயி தான் இருக்கிறதுலயே மோசமான தொழில் டெய்லி ஒரு நாளைக்கு குறைஞ்சது பத்து தட பதினஞ்சு தட கரண்ட் ஆப்பாயி ஆப்பாயி வரும் அவருக்கு அதை பத்தி அவருக்கு தெரியாது எந்த வந்து ஒரு அரை மணி நேரம் விவசாயம் செய்ய சொல்ல பாக்கலாம் உயிர் அங்கேயே போயிடும் அவருக்கு அதுலயே பச்சை குட்டை போட்டமா விவசாயம் கிடையாது இவங்க இருந்தாங்கன்னா எங்களை மேல முன்னேற முடியாது இந்த டிஎம் கே ஆட்சியில வந்து பொறுத்த பத்தி பாத்தீங்கன்னாக்கா அராஜகம் நிறைய இருக்கு இப்ப கோவில ஒரு பொண்ண காட்ல இருக்கும் போய் மூணு பேரை நாசம் பண்ணி அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை எவனுமே இந்த வைக்கோ திருமாவளவன்

ஒரு போதை பொருள் இதைத்தான் இன்னைக்கு வித்துட்டு இருக்காங்க உங்கள் கையில் வைத்திருக்கிற காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது உங்களுக்கு காவல்துறையை ஏன் நிர்வாகம் பண்ண முடியவில்லை இதுதான் எங்களுடைய கேள்வி கஞ்சா போடுறது மட்டுமல்ல பத்து வயது பெண்கள் இருந்து எழுபது வயது பெண்கள் வரை ரோட்ல தனியா நடமாட முடியல யார் காரணம் கஞ்சாப் இன்னைக்கு லாக் அப் டெத் மரணங்கள் எத்தனை நடைபெறுது சாத்தாங்குளத்தில் ரெண்டு பேர் இறந்து போனாங்க அதுக்கு குய்யோ குய்யோன்னு குதிச்சாங்க எவ்வளவோ போராட்டம் நடத்தினாங்க ஆனா இன்னைக்கு இவருடைய ஆட்சியில் முப்பத்தி ரெண்டு லாக் மரணங்கள் நடந்திருக்கு முப்பத்தி ரெண்டு லாக் அப் டெத் மரணங்கள் நடந்துருக்கு முதலமைச்சர் அந்த வீட்டுக்கு போன்ல கூப்பிட்டு சாரி இனிமே அப்படி நடக்காது எவ்வளவு சாரி இப்ப அப்படி நடக்காது அப்படிங்கிறார் அந்த அளவுக்கு இன்னைக்கு ஒரு மோசமான ஒரு சூழலை நாடு போயிட்டு இருக்கிறோம் நமது காஞ்சிபுரத்தில் பார்த்தீங்கன்னா வேதவதி நதி எவ்வளவு புண்ணியமான நதி இன்னைக்கு அவ்வளவு சாக்கடை அதில் தான் கலக்கும் அவ்வளவு சாக்கடை அதில் கலக்கு மட்டும் இல்லை அதில் வந்து இருபது பெர்சன்ட் கூட அந்த கழிவுகளை வந்து அவங்க சுத்தப்படுத்துறதுக்கு எந்த முயற்சியும் இல்லை அவ்வளவு தூரம் மோசம் பத்தாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறோம் என்று சொன்னாங்க நீர்நிலைகளை மேம்படுத்துறதுக்கு பத்தாயிரம் ரூபாய் நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம் சொன்னாங்க ஒன்று இல்லை எல்லா ஒன்றியந்தோறும் தானிய கடங்கள் அமைப்போம்னு சொன்னாங்க எல்லா நெல் கொள்முதல் நிலையங்களும் அமைப்போம்னு சொன்னாங்க ஒரு நெல் கொள்முதல் நிலையம் கூட அமைக்கலை தஞ்சாவூர்ல அவ்வளவு நெல்லும் இன்னைக்கு நனைந்து அவ்வளவு இன்னைக்கு விவசாயிகள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க நான் டெல்டாக்காரன் நான் தஞ்சாவூருக்காரன் என்று சொன்ன முதலமைச்சர் இன்னைக்கு விவசாயிகளுடைய விரோதியாக இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கோயம்புத்தூருக்கு வந்து இயற்கை விவசாயிகளை இன்னைக்கு ஊக்குவித்துட்டு போயிருக்கிறாங்க ஆனால் இன்னைக்கு ஆண்டு ஒன்றுக்கு ஆறாயிரம் ரூபாய் வைத்து இன்றைக்கு நாற்பது லட்சம் பேருக்கு கொடுக்கிறாங்க நமது மாவட்டத்தில் மட்டும் இன்றைக்கு மூன்று லட்சம் பேருக்கு கொடுக்கிறார்கள் இதே காஞ்சிபுரம் மண்ணில் பிரதமர் அவர்கள் ஆண்டு ஒன்றுக்கு ஆறாயிரம் வீதம் மூன்று லட்சம் பேருக்கு கொடுக்கிறார்கள் சாதாரண விஷயமா இதெல்லாம் கோயம்புத்தூருக்கு வரும்பொழுது ஒரே பட்டம்ல தட்டினா ஒரே பட்டம்ல நாடு முழு இந்தியா முழு பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கியது பாரத நரேந்திர மோடி அவர்கள் யூரியாவுக்கு தனியாக விலை கொடுக்க முன்னூறு ரூபாய் ஒரு மூட்டைக்கு முன்னூறு ரூபாய்க்கு கொடுக்கிறார் யூரியாவுடைய மொத்த விலை ஆயிரம் ரூபாய் ஒரு மூட்டைக்கு ஆகும் ஆனால் மானிய விலையில் கொடுப்பது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்றைக்கு முதலமைச்சர் எதுவுமே செய்யவில்லை ரேஷன் கடையில் பொருட்கள் மத்திய அரசு ஃப்ரீயாக கொடுக்கிறது எல்லா திட்டங்களையும் மத்திய அரசு கொடுக்குது நாடு முழுவதும் இன்றைக்கு சாலைகள் போடுகிறோம் இன்றைக்கு நம்ம ஊரில் கூட இன்னைக்கு தேசிய நெடுஞ்சாலை நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் கரைப்பேட்டையிலிருந்து வளையப்பேட்டை வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாலு வழி சாலையை நமது பாதபரன் நோடி அவர்கள் தொடங்கி வைத்திருக்கிறார்கள் இந்த கிராம சாலைகள் பூரா போடுவது மத்திய அரசு மாநில அரசு எந்த சாலைகளையும் போடுவதில்லை கிராம சாலைகளின் இணைப்பு மத்திய பிரதமர் அவர்கள் போடுகிறார் இன்னைக்கு உலக நாடுகளை எல்லா நாடுகளையும் எடுத்துக்கொண்டால் அமெரிக்க அதிபராக இருந்தாலும் சரி கூப்பிட்டு பேசினால் பேசுவார் இல்லை என்றால் போ என்று கைகாட்டி ரஷ்ய அதிபர் புடின் சொல்கிறார் மோடியை திடமான ஒரு தலைவர் உலக நாட்டிலே கிடையாது என்று ஊழல் இல்லாத அரசு மூன்று முறை குஜராத் மாநிலத்தின் முதலமைச்சர் மூன்றாவது முறை இந்திய நாட்டினுடைய பிரதம அமைச்சர் இந்தியாவை உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய சாதனை படைத்த மாபெரும் தலைவர் அவருடைய அமைச்சரவில் ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடியாது ஆனால் இன்னைக்கு திமுகவில் பதினேழு அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு நாட்டு மக்கள் மீது மக்கள் மீது நல்லெண்ணம் இல்லாத ஒரு அரசு இந்த அரசு தொடரக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கூட்டணுடைய முக்கியமான நோக்கமாக இருக்கிறது ஆகவே இந்த பகுதியில் உள்ள மக்கள் அனைவரும் வருகின்ற காலங்களில் தூய்மையான அரசு தேசிய ஜனநாயக அரசு வருவதற்கு நீங்கள் புரிய வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் பணியோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கப்பட்டது அற்புதமான தலைவர் இருந்தாலும் மறைந்தாலும் சொல்ல வேண்டும் இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று வாழ்ந்து வந்த ஒப்பற்ற தலைவர் தூய்மையான தலைவர் உலகமே மதிக்கின்ற மாபெரும் தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் எங்கு போனாலும் தமிழை பற்றி பேசுகிறார் ஐநாக்கு போனாலும் சரி அயோத்திக்கு போனாலும் சரி தமிழின் பெருமையை நிலைநாட்டுகின்ற மாபெரும் தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் இன்றைக்கு காசியிலே தமிழ் சங்கமத்தை சங்கத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் குஜராத் தமிழ் சங்கத்தை கொண்டாடி தமிழை போற்றி நேசிக்கின்ற மாபெரும் தலைவராக இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் இருந்து ஒரு எம்பி கூட கிடையாது பாரதிய ஜனதா கட்சி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கூட கிடையாது ஆனால் நமது ஊரை சேர்ந்த எல் முருகன் இன்னைக்கு மத்திய அமைச்சர் நமது ஊரை சேர்ந்த தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு முன்னாள் மேதகாளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் ஆந்திரா மாநிலத்திலேயே கவர்னராக இருந்தார் மகாராஷ்டிரா மாநிலத்திலே கவர்னராக நியமிக்கப்பட்ட சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இன்னைக்கு இந்தியாவுடைய துணை குடியரசுத் தலைவர் ஏன் கொடுக்க வேண்டும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கூட நாம் கொடுக்கவில்லை இருந்தாலும் தமிழ்நாட்டின் மீது இவ்வளவு அக்கறையோடு செல்கின்ற மாபெரும் தலைவர் நரேந்திர மோடி அவர்களும் அண்ணன் எடப்பாடி அவர்களும் இணைந்து உருவாக்கிய இந்த கூட்டணியை தேசிய ஜனநாயக கூட்டணியை இரட்டை சின்னம் தாமரையில் சின்னம் இன்னும் அடுத்த கூட்டணி கட்சிகள் வரும்போது அவர்கள் விருப்பப்பட்ட சின்னத்தில் உங்களது வாக்குகளை தந்து